திராவிட முன்னேற்ற கழகம் ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? கடந்த 4 ஆண்டுகளாக ஆட்சி சூப்பராக போயிட்டு இருந்தாலும் அடுத்த 2026 இன்னும் 8 மாதத்தில் தேர்தல். தலைவரும் சரி, தொண்டர்களும் சரி, அமைச்சர் பெருமக்களும் சரி, அதற்கான பணிகளை ரொம்ப சூப்பராக முடக்கி விட்டுட்டு இருக்காங்க. சூரிய பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால இந்த மாதம் உதய சூரியன் உதிக்கிறதுக்கு பல விஷயங்களை அரசாங்கம் மூலமாக பண்ணுவாங்க. அரசாங்கத்தில் நம்ம என்னென்ன விஷயங்களை விட்டுட்டோம், இன்னும் என்ன திட்டங்களை நம்ம நிறைவேற்றாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆராய்ச்சி குழு உள்ளே வச்சுருப்பாங்க. அந்த ஆராய்ச்சி குழு பல விஷயங்களை மக்கள்கிட்ட நேரடியாக கொண்டுட்டு போகிற விஷயத்தில் அற்புதமாக ஆகஸ்ட் மாதம் செய்வாங்க. அதுலேயும் வந்து தலைவருக்கு கொஞ்சம் அஷ்டமத்து சனி அப்படிங்கிற இருக்கிறதுனால சிம்மராசி அவர், அதனால் அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால இப்போ உடல்நிலையில் கொஞ்சம் இது இருக்குது. ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு வரக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கிற அற்புதமாக இருக்குது. அதுக்கு அவங்களுடைய மனைவியுடைய வழிபாடுகள்லாம் அவரை சிறப்பாக காப்பாற்றக்கூடிய சக்தியும் அவருடைய அமைப்பில் இருக்குது. ஆனாலும் அமைச்சர் பெருமக்கள் அதே போல் மற்றவர்கள் சில சில சின்ன சின்ன குட்டையை குழப்புவாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி தன்னுடைய கூட்டணி கட்சிகளும் இங்கேருந்து வெளியே போகலாமா, இங்கே ஏதாவது இன்னும் சீட்டு வாங்குறதுக்கு ஏதாவது வழி உண்டா அப்படிங்கிற பல விஷயத்தை குடசல் கொடுக்கறதுக்கு உண்டான ஐடியாக்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எந்த குடசலுக்கும் வளைஞ்சு கொடுக்காம எப்படி வேணாலும் நடக்கட்டும், நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை அது தலைவர்கிட்டையும் உண்டு, தொண்டர்கள்ட்டையும் உண்டு, அமைச்சர் பெருமக்கள்கிட்டையும் இருக்கக்கூடிய அமைப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் ரொம்ப சூப்பராக உண்டு. இவர்களும் அடுத்தடுத்த நிலையை கொண்டுட்டு போகிறதுக்கும் முதல்ல வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டால், பிரச்சார உத்தி அப்படிங்கிறத விட அரசாங்கம் இவங்க கையில் இருக்கிறதுனால அரசாங்கம் மூலமான ஒரு பிரச்சார உத்திகளை, அதாவது அமைச்சர் பெருமக்கள் மூலமோ அதிகாரிகள் மூலமோ மக்களை எப்படி சென்றடையணும் அப்படின்னா தான் நாளைக்கு நம்ம இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் இந்த திட்டங்களை செஞ்சோம், இந்த திட்டங்களை தெளிவாக செஞ்சோம், உங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்கணும் அப்படிங்கிறதுக்கான வியூகங்களெல்லாம் சிறப்பாக அரசாங்க ரீதியான விஷயங்களை இந்த ஆகஸ்ட் மாதம் சூரியன் ஆட்சி சிம்மத்தில், ஏதாவது அந்த தலைவருடைய ராசியிலே அவர் ஆட்சி ஆகிறதுனால அரசை பல வகையில் முடக்கி விடக்கூடிய ஒரு மாதமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கும். அது அரசும் சிறப்பாக இயங்கும். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அவருக்கு 8 மாதம் கழித்து பலனளிக்கக்கூடிய இருக்கிற மாதிரி சில விஷயங்களையும் அற்புதமாக திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கிறோம். அந்த உருவாக்குதல் நாளைக்கு உதயசூரியன் உதிக்கிறதுக்கும் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நன்றி.